உண்டு கேச்சு கேச்சே திணி ஆஹ் எல்லா கழஸ்திய நக்கலிவா கூட்டே சோஜிட்டு नोटी आई तो सो काई हरदा उड़ा वन मोत काई हरदा है बा बा साक बाली है हां ए बा इन हे दे के ओल वाई वाई ये हे को है क्या चुका है हां गए क्या चुका के इड़ा ता इड़े ये ये तक मैं वो तो उठो नोड़ी माई काई तड़ी हां गए हर धर धर दोगी तिन तड़ी हां हे का हे का हे का क्या चुका

ఈ సరోజ మరత మరవే కొడుకోడు మైంకాయడా വണവലെ നാന ഇല്ല എതിരെ ഹി തോണക്കതനേ ഈ ഹടബിട്ടി നോർത്തിയാ ഹാ ഹാ ഹാക്കത നോ നോ ഇവാ ഇടടാക്കത്തി വണവലെ തരതക ക്യാ ചുട്ടാ ക്യാ ചുട്ടാ കല്ലമേ കല്ലമേ കല്ലു കല്ലു കല്ലമേ കല്ലമേ ഇക്കോ ഇрко ക്യാ സിടക്കോ വഗദ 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 ഹടക്കോ ഹടക്കോ ഹടയാ ഹടക്കോ നീ നിന നിന യാപ്പാ ഹേർക്കോ നീ നാന ഇല്ല തെളേ വീസി ഓടടാ ಬಿടടാന്ന് അന്ത് മാടിദ്നേ ഇവാ ആ ഏയ് സരജി ഭർതി ഇല്ല നീ ഏളേ இது பார்த்திங்க நான் ஐய் ஓகீரா இன்னொந்தீனே நீஹூட இன்னே தா நீங்க ரொட்டி சீலாய் ரொட்டி கண்டை இல்லை நான் தெளி மைகிடை ஓ ச மைன் காயி அந்த தும்பர மரவி

நீனங்க ஆ இல்லாந்தும் யாக்கி அந்த ஒட்டு கண்டி ஏ டோசு தம்பி தும்பே ஏய் சரோஜி சரள பாடது பா ஆ முதுக்காக முதுக்கெட்ட அந்தரிவா கெட்ட நீச்சீச்சா மத்தேனா சிக்கு ஊராக கருக்கி பராபிரி நைட்டி கம்ப கட்டி ஒடசி ஒர்சி சும்னோஜி யாக்கி நமக்கு நான்தேனா முதுக்கி பாகி மடக்க ஓடிஹோட இல்ல மயின் சீலா இல்ல விட்டேக்கி அவங்க சரள பாடது சாக்கு பா ಆ ಮುದುಕು ಬರಂಗಿಲ್ಲ ಏ ಈ ಕಲ್ಲಮ್ಮ ಉಣ್ಣಾಕೆ ಹೋಗಿದ್ದಾರೆ ಇಷ್ಟು ದೌಡ ಬರ್ತದೆ ನಾ ಬರಂಗಿಲ್ಲ ಬರಂಗಿಲ್ಲ ಏವಾ ನೀನು ಹೀರೇನು ಇಲ್ಲ ಬರಂಗಿಲ್ಲ ನಾನು ಅಂತಂದೆ ಹಾಂ ಹಾಂ ತಾ ತಾ ಹಿಡ್ಕ ಹಿಡ್ಕ ಹೇಕ ಹಾ ಕ್ಯಾಚ್ ಹಿಡ್ಕ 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 ಎಲ್ಲೋ ಗೋಪ ಇವ ಆಳ್ ಮಕ್ಕಳೇ ಹಾಂ ಇಲ್ಲ ನಿಂದಿರ್ಲೇ ಮಾಂಗ್ ಇಡುತ್ತೆ ತೋಟದ ಅರಿಗೆ ನಿಂದ್ರಿ ಯಾವ ಕಾಯಿ ಜಾಗವು ಮತ್ತು ಯಾವ್ರು ಬಂದು ಹರ್ಕೊಂಡು ಹೋಗಿಗೆವು ಅಂತಂದು ನಿಂದರಿ ಅಂತಂದು ಹೇಳೀನಿ ಎಲ್ಲಿ ಹೋದ್ವಿ ಉಣ್ಣಾಗಿಣ್ಣಾಕೆ ಹೋದ್ಗಿದ್ವು ನಾ ಆಳ್ ಮಕ್ಕಳೇ ಹಾಂ ஜனியாக நான் ஓட மத்த இவொந்து வாயுவா இது ஏ அ முதுக்க இது வரங்கில்தி நீனொக்கே ஏ இது வரங்கல் தோ உண்ணாக்கு முந்தான ஆரம்பி தம்பி இத்கா எஸ்லே ஆரம்பி பார்த்தான இன்னா ரட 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 வீஸ்ல எல்லாம் முதக்க ஆ இல்லே சரோஜி ஈ இல்லே அந்த அலேவா ஒதராக்கத்தான மக்களா பாலே நான் ஓடக்கு நூறு வாயுவா மத்தே नहीं आये तो भाई ले तो आ कैचर कर हिट कर कैचर कर कैचर कर अमन डे अयाडे अमन डे अनाके इंतना डे कैचर को वह कहीं लेके अमुत कुंदे अंधेर बुरबता डे हिट कर हिट कर कैचर कर यार लोग इतना नोटिव है आलम करे वो अदर अदर उन्ना को गिरने लें इंतना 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 करिया करते नहीं आप वो करने वाले हैं ह ഗഗ ഗഗിഗപ്പ ഏതാ ഏഴ് ബിട്ടി ആകളില ഏഴത്തേന്ദ്ര മുതക്ക് ബരങ്ങല്ല ഉണ്ണക്കി സം ബീവലേ ബാല ഇ ബാ തുോ ബോഡ് വടീവ തടിവാടി ഹാങ്ങ് ഏയാ പപ്പല സിക്ക

ಆಮೇಲೆ ತಿಂದು ಹಂಗೆ ಬಂದತ್ತೆ ನೋಡ ಏವ ನೀರು ಗೀರು ಕೊಡ್ತಾತಿಲ್ಲ ಏವನ ಅವನೆ ತಡೆಯವ ಇಳಿತೀನಿ ತಡಿಯ ಏಕಲ್ಲಮ್ಮ ಇಳಿಲೆ ಇಳಿಲೆ ಏ ಸರ್ ಇಳಿಲೆ ಏವ ನನಗೆ ಹೆದರಿಕೆಗೆ ಹೇಳಕ್ಕ ಬರಾಕತ್ತತಿವ ಏವ ಅದೇವ ಎಲ್ಲೇ ಬರೋಬ್ಬರಿ ಸಿಕ್ಕೊಂಡು ಸೀರೆ ಉಟ್ಕೊಂತೀವ ಏನ ಮಾವಿನಕಾಯಿ ನೋಡಿದ್ರ ಜಾಗ ಆಗಿಬಿಟ್ಟವ ಈ ಹುಡ್ರಿ ಹಾಗ ಯಪ್ಪ ಬರಬರಿ ಕಾಯಿಂಗೆ ಅಲ್ಲಿವೆ ಯಾವ ಊರಾನು ಬಂದು ಹಿಂದೆ ಹರ್ಕೊಂಡು ಹೋಗಿ ಅವ ಮತ್ತೆ ಹಾಂ கொ சீர சித்தி முறதுவாராஸ்வாரா எபஸ்வார

நீட்டி குறவ ஓடுவனே தும்பலிங்க ஹிடுக்கொண்டா ஒன் கை காலை அங்க நெட் கிலோ நின் அந்த ஏழே நானே கல்லம்மா எப்பசன் ஈட்டாப மத்தாமதுக்கிந்த நோடி காலுது தோது ஒகனா இவ மிடங்கி உடோனங்க ஆகிட்டு ஆசீட்ட ந நீனே நீன பன்சிசி உடல முதங்க கனசாக்கி தும்கொருமா தும்கொருவா சில்ல தும்கோவா தும்க்கோண்டேனா தும்க்கண்டே நடி ஊடக இல்ல முதுக்குறாங்க ஊடக ಹೋಗು ಅವನು ಅವನ ಮಾಯಕಾಯಿ ಜಾಗ ಸುರ್ತಾವ ಆ ಹರಿಸಿ ಸುಮ್ಮನೆ ಸುಮ್ನೆ ನೀವು ಬಿಟ್ಟಂಗೆ ಬಿಟ್ಟಂಗೆ ಓಸ ಹಣ್ಣಾಗ್ಬಿಡ್ತಾವೆ ಅದಕ್ಕೆ ದಿವ್ಸ ಒಂದು ಹತ್ತು ಹದಿನೈದು ಗಿಡ ಹರಿಸ್ತಾನೆ ಉಳ್ಕಿದ್ವು ಇನ್ನೊಂದು ದಿವ್ಸ ದಿನ ಇನ್ನೊಂದು ತಿಂಗಳ ಹದಿನೈದು ಇಪ್ಪತ್ತು ದಿನ ಬಿಟ್ಟು ಹರಿಸಿ ಅಂದ್ರೆ ಹಣ್ಣಿಗೆ ಮರಕ್ಕೆ ಕೊಟ್ಬಿಡ್ತಾನೆ ಆಗಿನ டிய இதன் படி பத்தோழி முடுக்கே காய் ஆக்கி இதுவா கிடங்கி பத்திக்க பிரமித்துக்கொண்டு பின்னர் <laughs> ஜித்தவ சசி மசரவா ஜிங்கடிய அத்தகன மாயின் தோங் இன்னொன்னு தாச மக்கிண்ணா தாயி நமூனா தண்ணி பரோபரி சிக்கு சீரவுட்டு வந்து ஏக்கா தப்ப ஓடிக்கி இக்கி மத்த அத்தி மாயங்க சக்க மொந்தாத்தூங்க நோட்கொந்த ஓகே ஏட்டி ஹோலி அவங்க ரொட்டி மாங்கி தோடிக்கீன் வாக்கொந்த ஓகே ஈகோக்கி நம்ம அக்கழே மம் கேல்த்ததங்க நன்கே இட்டா இட்டிச்சீலா எல்லா இட்டின்ச்சீலா கொடுபா நன்கே அணா இட்டில்ல ஆ யாரும் இட்டில்ல நடி இதே மறை மால்பா இது ஓகே இட்டின் சீலா எல்லி கொடுபாரா எக்க அந்த அந்தானே ஏ இட்டில்ல அப்பா ஏன் சப்ப முடித்த பம் அக்க ஆனத்தி ஆய்ந்தீலாட்டின் சீலா எல்லா ரொட்டி மடக்கிட்டு அல்ல ஆய் நோட் கொடக ஆய் நோட் ஆனி நினைக்க ஹுடுக்கங்க எல்லா நெட்டர் கிளப்பி கேத ஏனா கே பரீ இன்ட்டி மாத்தி எடுத்துவா இதொந்தே இவங்க கேட்கடிவா இதில் கேத்கிந்த தண்ணா ஹுடுகி கே மட பாட இவ்வா ஓங்க நடி நடி வோக மாடி அய்வா பராபரா மாநாடி ஆடுகி பட்டே சும் மத்தே பராபரா படது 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 வகி பரத ஆட் மேடந்தவக்கே அல்லே ஒலி முன்னா கண்ட மாத்தக்கட ரட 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 பிஸ்லோடே கத்த ಒಲೆ ಮುಂದೆ ಹಾಕು ತೊಗೊಂಡ್ರೆ ಬರಾ ಬರಿ ನೀರು ಇಳಿತಾ ಇಳ್ದು ಹೋಗತಿ ಹಾಂ ತಗ ನೀರು ಹಾಕತ್ತವ ನೀರು ಇಳ್ತೇವೇ ಮನೆ ಇಲ್ಲ ಮಾರಿಲ್ಲ ಹಾಂ ಇಳಂಗಿಲ್ಲ ಹಂಗಿಲ್ಲ ಹಾಂ ಅರಣ ಅರಣ್ಯ ಬಿಸಿಲು ಹೊಡಿತೈತಿ ಹುಗಮಾಳ್ನಾಗ ನೀರು ಇಳಿತೇವಳು ಹೋಗ ನಡಿ ಬಡಿ ನಡಿ ಬಡಿ ನಡಿ ಅವ ಚೊಳಕಾಯಿ ಇದು ನೋಡಲ್ಲೇ ದೇವ್ರ ಕೊಡೆಗೆ ತಂದು ಕೊಡಿಲ್ಲ ನಾ ಚೊಳಕಾಯಿ ಚಟ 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 ಓ ಊಸ ರೊಟ್ಟಿ ಬೇಸಾರಾಗಿಂದ ಹೇಳಿ ತಂದು ಕೊಡ್ತಾನೆ உருதே மேட எந்தீ சோழிக்காய் பல்வே ஹுர் மாத்தா சோழிக்காய் பல் முறக்கூட மக்கூனோக்கா தகு நானே ரொட்டி பட் தான் விடுத்தீனி ஆடை வந்து ஒலி மகமாரி சோழிக்காய் பல்ய உருத்தா உருதே ஆச்சு பல்யாக்கி அந்த நானும் தகு ஆ எல்லாமே சனமா எல்லோத்து பாய்ந்து ஹுடிகி ஆ சமா ஆட்டின் சீலா ஏதோ கொடுமிரே ஜோள இட்டின் சீலா ಹಾಂ ರೊಟ್ಟಿ ಬಿಡ್ತೀನಿ ಬರೀ ಅಂದಡ ದಬ ದಬ ದಬಾ ಬಿಡೋದೋಗ್ತೀನಿ ಆ ಹುಡುಗಿ ದಬ ದಬ ದಬಾ ರೊಟ್ಟಿ ಬಿಡ್ಬೇಕಾ ಏಯ್ಯಯ್ಯಯ್ಯಯ್ಯ ಎದಕ್ಕೆ ಬಂದಿಲ್ಲ ನೀನೇ ಏಯ್ ಶಂಕ್ರಿ ಶಂಕ್ರಿ ಮಂಕ್ರಿ ನಡಿ ನೀನು ಹತ್ತೋ ಆ ಗಂಟೆ ಚಲ ಮೇಡುವ ನಡಿ ಊರಿಗೆ ಅವಂಟಿ ಬಿಡ ನೀನೆ ಚಾ ಯಾಕಿನ ಮಂಕ್ರಿ ಹಾಂ ಏನಾರ ಪಾರೆ ಪರ್ಯ ಮಾಡ್ತದಪ್ಪ ಮನೆಯಾಗ ಅಂತಂದು ಕರ್ಸಿದ್ರೆ ನೋಡ್ತೀಯ ಆ ಹುಡುಗಿಯ ರೊಟ್ಟಿ ಬಿಡಿಬಾ ದಬ ದಬ ಅಂತಂದು ಹೇಳ್ತೀನಿ ಆ ಏನು ಮಾಡ್ಲಿಪ್ಪ ಏನು ಮಾಡ್ಲಿ ಏನು ಮಾಡ್ಲಿ ಏನು ಮಾಡಲಿ ஆ நடிலே நடியா நடி ரொட்டி மா நடிலே யா நீக்கத்த நானே ரொட்டி பிடித்தீங்க இட்டின் சீலா ஏன்னா தீ கொடுமந்தே ரொட்டி பிடிந்தே கப்பு முடிந்த குட்ட சொல்லு மடத்தப்பா ஏனாரு ஏனாரு ஏனரு ஏனரு ரொட்டி இட்டி கொடுப்பே உடுத்து நடை நானே உடுக்கி மாதா இதுக்காக கேட்கக்கிந்த நான் ஹுடோண்டப்பாடயப்பா என்ன அய்யா